சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
Okay sister. இன்னைக்கு வந்து 26-1-1970 இந்த முரளியுடைய அஞ்சாவது பார்ட்டு பார்க்க போறோம். நீங்க எல்லோரும் தீவிர முயற்சியாளர்களா அல்லது வெறும் முயற்சியாளர்களா? ஏன்னா தீவிர முயற்சியாளர்களுடைய எண்ணத்தில் கூட தோல்வி இருக்க முடியாது. எண்ணத்தால கூட அவங்க மாயை கிட்ட தோத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா பாபா எண்ணத்தில் மாயை வந்தாலும் வார்த்தை செயல்ல வரக்கூடாது, கர்மேந்திரத்துல வரக்கூடாதுன்றாரு. ஆனா எண்ணத்திலேயே தோக்கடிக்கிறவங்க தான் தீவிர முயற்சியாளர். எண்ணத்தில் கூட வராம.
எண்ணத்துல வந்தா எப்பயாவது ஒரு தடவை வெளியில வந்துரும், செயல்ல வந்துரும்.
கரெக்ட்.
ஓகே.
நீங்க உங்களுடைய மைண்ட ஆரம்பத்துல இருந்து தூய்மையான எண்ணங்கள்ல மட்டும் பிஸியா வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற எந்த எண்ணமும் வராதுன்ற. ரொம்ப சூப்பர் இது. இது ஆக்சுவலா இப்ப சமீபமா ட்ரம்ப் வந்து ஏதோ ஒண்ணு பேசினாரு. அப்ப வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு.
ம்.
என்னன்னா ட்ரம்ப்போடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவர் யாரையுமே எதிரியா நினைக்க மாட்டாரு.
ம்.
ஜென்ரலா இப்ப ஜெலன்ஸ்கி வந்து என்ன சொல்றாரு, நீங்க வந்து எங்களையும் ரஷ்யாவும் ஒரே மாதிரி பார்க்க கூடாது, நீங்க எங்க பக்கம் வரணும், ரஷ்யா நம்மளுடைய எதிரி.
ம்.
அப்ப அவர் ட்ரம்ப் சொல்றாரு, இந்த மாதிரி புட்டினை எதிர்த்தா எப்படி நம்ம வந்து புட்டின் மேல இவ்வளவு வெறுப்பு இருந்தா எப்படி அமைதி பேச்சுவார்த்தை நடத்த முடியும்?
ஓ! நடத்த முடியும்.
இந்த மனநிலையோட பிசினஸ் பண்ண முடியாது.
ஆமா. ம்.
ஏன்னா ஒரு பிசினஸ் மேனா இருந்ததுனால நெகட்டிவ் இது இருந்தாலே எதுவுமே யோசிக்க முடியாதுல்ல. சைனால போய் வியாபாரம் பண்ணணுமா, இங்க போய் வியாபாரம் பண்ணணுமா, எல்லாத்துலயும் சக்சஸ் பண்ணியிருக்காரு இல்லையா?
ஆமா. ஆ. ம்.
அதனால அவருக்கு அந்த நெகட்டிவா பாக்குறதே ஃபுல்லா எடுத்துட்டு இருக்கிறாரு. அது ரொம்ப சூப்பரான குணம் அது.
ம்.
அததான் பாபா சொல்றாரு, அந்த வீண் எண்ணம், விகார எண்ணம் எதுவுமே இல்லாம இருக்கணும் அப்படின்னா தூய்மையான எண்ணத்தை மட்டுமே ஆரம்பத்துல இருந்தே வச்சிருக்கணும்ன்ற.
ம்.
பாபா குழந்தை ஆனதுல இருந்து இதை தவிர வேற எதுவுமே நான் கேட்கல அப்படின்னா
ம். ம்.
வேற எண்ணம் எப்படி வரும்?
ம்.
இல்ல வேற எண்ணம் வந்தாதானே மாயா. வேற எண்ணமே வரலன்னா மாயா இல்லையே.
ஆ. ம்.
சூப்பர் இது. ஒரு டம்ளர்லயோ ஏதோ ஒண்ணு ஃபுல்லா தண்ணியோ ஜூஸோ ஏதோ ஒண்ணு போட்டு வச்சிருக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு துளி கூட உங்களால ஆட் பண்ண முடியாது,
ஆமா.
அது நிரம்பி வழிஞ்சிடும்.
ம்.
அந்த மாதிரி உங்க மனம் ஃபுல்லா பாசிட்டிவ் தாட்ஸ்ல நிரப்பி வைக்க சொல்றாங்க.
ம்.
தூய்மையான எண்ணத்தினால அழுக்குக்கே வேலை கிடையாது, அப்படி போயிடும். ஆக்சுவலா நம்ம குழந்தையா இருக்கும் போதெல்லாம் அப்படிதான் இருக்கும். வீண் விஷயங்கள் பேச எதுவுமே உள்ள வராது.
ம். உள்ள வராது.
தூய்மையான எண்ணத்துல நிரப்பி அனுப்புறாரு பாபா, அடிச்சு உதச்சு ஒரு ஒரு ஜென்மத்திலையும்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அனுமதிச்சிடுறோம் நம்ம. அது கரெக்டு தான் அது. அதனால இந்த எண்ணம், இந்த எண்ணங்கள்னால உங்க புத்தியை நிரப்பி வையுங்க.
ம்.
அப்ப வீண் எண்ணங்களுக்கு அங்க இடம் கிடையாது. ஹவுஸ்ஃபுல். வீண் எண்ணங்களுக்கு ஹவுஸ்ஃபுல்.
ம்.
நல்ல எண்ணங்கள்னா வந்துகிட்டே இருக்கலாம்.
<unintelligible>
ஃபில்டர் பண்ணி அனுப்பணும். ஸோ இந்த அளவுக்கு உங்க மனதை நீங்க பிஸியா வச்சிருக்கணும். வீண் எண்ணத்துக்கு இடம் இல்லாத அளவிற்கு தூய்மையான எண்ணம் அப்ப மனதுக்குள்ள ஆசை போட்டுக்கிட்டே இருக்கணும் நீங்களா.
ம்.
வீண் எண்ணம் தானா உள்ள இருந்து வரும், அதை வரவிடக்கூடாது. நீங்களா உருவாக்க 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 இதுல பிஸியா இருக்கும்போது அங்க மற்றதுக்கு போகாது.
வரவிடக்கூடாது.
கவனம் கொடுக்கணும். சோ உங்களுடைய மனதை பிஸியாக்கிக்கிறதுக்காக பாபா கொடுத்த வழிமுறைகளை முழுமையாக நீங்க பயன்படுத்தல, அதனாலதான் வீண் எண்ணங்கள் வருது. மைண்ட் பிஸியா வச்சுக்கிறதுக்கு தான் பாபா நினைக்க சொன்னாரு, சொர்க்கத்தை நினைக்க சொன்னாரு, முரளி பாயிண்ட நினைக்க சொன்னாரு, மற்றவர்களுக்கு சேவையை பிஸியா இருக்க சொன்னாரு.
ம்.
இந்த யுக்தியை நீங்க ஃபாலோ பண்ணல, அதனாலதான் மீன் எண்ணம் வருது.
ம்.
இப்ப மைண்ட் பிஸியா வச்சிருக்கிறது முரளி ஞானம் சக்தி கொடுக்கறது இதுலயே பிஸியா இருந்தா எப்படி மீன் எண்ணம் வரும்ன்ற.
ம். இது வீண் எண்ணம் வரும். ம்.
ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பக்கத்தை மட்டும் பிஸியா வச்சுட்டீங்க அப்படின்னாலே இன்னொரு பக்கம் தானாகவே சோம்பேறி ஆயிடும், வீண் எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இல்ல எந்த பக்கமும் இல்ல, சென்டருக்கு வந்தா மட்டும் நான் பிஸியா இருப்பேன், வீட்டுக்கு போனா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன்னா அங்க லூஸ் ஆயிடும்.
ம்.
ஸோ எப்பவுமே ரெண்டு பக்கமுமே பிஸியா இருக்கணும்.
கர்மா கையால நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாலும் மனசால பிஸியா அதை யோசனை பண்ணிட்டே இருக்கணும். அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் அப்பா சொன்ன எண்ணற்ற கஜானாக்கள் உள்ளனன்னு சொல்றாரு.
சுத்தமான போர் வீரன் தானே.
ஞான சிந்தனை செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்கு, என்னென்னமோ இருக்கு.
கரெக்ட்.
அதெல்லாம் சிந்தனை பண்ணிட்டே இருந்தாலே கை அது பாட்டுக்கு வேலை செய்யட்டும்.
என்ன பண்ணிட்டே இருக்கும்.
இதை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இந்த வேலை செய்யற விஷயத்த கூட அலௌகிகமா மாத்த சொல்றாரு.
ஆ.
இதை எப்படி இப்படி மாத்துறது? ஃபேனை பார்த்தா சக்கரம் சுத்துதுன்னு நினைக்கலாம், சுதர்சன சக்கரம். மரத்தை பார்த்தா இப்படிதான் இருக்கும்ல, விதையில இருந்து தானே வேர் வந்திருக்கும், பிரம்மகுமாரிகள் வேறு, அப்புறம் ஒரு இலை வருது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வருது.
ம். ம்.
இப்ப தென்னை மரம் அது சூப்பரான உதாரணம், அப்படியே மேல போயிட்டு வருது அது.
ம்.
சோ அந்த மாதிரி எல்லாத்தையும் எதை பார்த்தாலும் ஆக்சுவலா என்ன ஆகும்னா லௌகீக விஷயத்தை நாம வந்து ஞாபகப்படுத்தி வச்சிருக்கோம். இந்த பாட்டுல இருந்து எல்லாமே நமக்கு ஒரு விஷயத்தை பார்த்தாலே சின்ன வயசுல கேட்ட பாட்டு ஞாபகம் வரும்.
ஆமா.
அப்ப ஒரு ஒரு பொருளுக்கும் பின்னாடி அதை போய் நாம ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறோம் உழுந்து உழுந்து.
<laughs> ம்.
எவ்வளவு பெரிய கொடுமை.
ம்.
இத்தனைக்கும் அப்ப டிவியும் கிடையாது, வெறும் ரேடியோ தான். அதை கேட்டே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
அதுக்கே <laughs> அதுக்கு பதிலா எல்லாத்தையும் அலௌகிகமா மாத்தணும்.
இதெல்லாம் ஒரு ரெக்கார்ட்ன்றதை யாரும் சொல்லல அப்ப. அதான் கொடுமை.
ம்.
சோ ஆனா உங்களுக்கு நான் எவ்வளவு பொக்கிஷம் கொடுத்திருக்கிறேன். இவ்வளவு நாள் நடந்தது அது ஓகே. நான் பாபா குழந்தையான பிறகு உங்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறேன். நீங்க பாட்டுக்கு அதை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தானே.
ம். ம்.
ஏன்னா பாபா சொன்ன ஞானத்தை தப்பா புரிஞ்சுட்டு பாபா லௌகிகத்தை அலௌகிகத்தை பேலன்ஸா பாத்துக்க சொன்னாரு. இதையும் கேட்போம், நாங்க அதையும் கேட்போம். அப்ப எது உள்ள போய் பதியும் இல்லையா?
ஆமா. ம்.
சோ மற்ற விஷயத்தை நாம கட் பண்ணிட்டாலே புத்தி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், இது சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிடும், நிறைய டச் ஆக ஆரம்பிச்சிடும்.
அது சரி. ம்.
அதனால உங்களுடைய மனதை இதுல பிஸி ஆக்குங்க. பாபா கேட்கிறார், நேரத்தின் வேகம் அதிகமா இருக்குதா அல்லது உங்களுடைய முயற்சியின் வேகம் அதிகமா இருக்குதா?
ம்.
எது அதிகமாக இருக்குது?
ம்.
ஒருவேளை நேரம் அதிவேகமா நகருது, முயற்சி ரொம்ப ஸ்லோவா போகுதுன்னா ரிசல்ட் என்ன ஆகும்?
ம்.
காலம் உங்களை தள்ளி கடாசிட்டு எட்ட போயிடும், முன்னாடி போயிடும்.
ம்.
முயற்சியாளர்கள் பின்னாடி கடக்க வேண்டியதுதான். சோ நேரம்ங்கிற ட்ரெயின் போக போகுது. இப்ப சங்கமயுகம்ன்ற அந்த ட்ரெயினே போக போகுது, முடிஞ்சிட்டு.
ம். ம்.
சங்கமயுகம் முடிஞ்சு அடுத்தது வரப்போகுது. ஆனா இன்னும் அந்த ட்ரெயின்லயே ஏறல அப்படின்னா அவங்க மாட்டிக்குவீங்க இல்லையா? அந்த ட்ரெயின் வேகத்துல நீங்க போகணும்ல.
ம்.
பாபா சொல்றாரு, நீங்க பாக்குற நேரத்தின் வேகம் எப்படி இருக்கு? இந்த இப்படி திரும்பிட்டு இப்படி கடிகாரத்தை பார்த்தா அரை மணி நேரம் ஓடி போயிடுது, அடுத்து திரும்பி பார்த்தா ஒரு மணி நேரம் ஓடி போயிடுது இல்லையா?
ஆமா.
அதுக்குதான் பாபா சார் அந்த நேரத்துல கவனம் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
சோல் கான்சியஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ டைம் கான்சியஸும் அந்த அளவுக்கு முக்கியம், ரொம்ப முக்கியம்.
டைம் கான்ஷியஸ். ம்.
சோ பாபா கேக்குறாரு, நேரத்தின் வேகம் எப்படி இருக்குது, எவ்வளவு தீவிரமா இருக்குது? எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மோசமான விஷயம் நடந்துச்சு அப்படின்னா காலத்தினால் அனைத்தையும் மறக்க வைக்க முடியும்.
ம். காலம் ஆமா. காலம் தான் மருந்து அப்டிம்பாங்க. ஒரு சோகமான வந்தா கூட, காலம் போகும்போது எல்லாம் போயிடும்.
மறக்க வைக்க. பாபா சொல்றாரு, அப்ப காலத்திற்கு வந்து கடந்ததை கடந்ததாக்கக்கூடிய வேகம் இருக்குது. சூப்பரா சொல்றாரு.
ம்.
அது அங்க விட்டுட்டு அது முன்னாடி போகுது. இங்க நடந்துச்சு, இங்கே நான் நின்னுட்டு இருப்போன்ட்டு காலம் நிக்கல, போகுதுல்ல சல்லுன்ட்டு.
போயிட்டே இருக்கும். ம்.
எதையாவது திரும்ப திரும்ப நடத்திட்டு இருக்குதா?
ம்.
முடிஞ்சதுன்னா முடிஞ்சதுதான், அது திரும்பி பார்க்காம போயிட்டே இருக்க போகுது. ராவணன் ஆண்டா என்ன, ராமன் ஆண்டா என்ன, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்க போகுது.
ம். போயிட்டே இருக்கும்.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் சென்றார்கள் ஒரு பாட்டு இருக்கு. எதுக்கும் அது கவலைப்படல, அது போயிட்டே இருக்குது.
ம்.
அப்ப அந்த மாதிரி நீங்க போய் ஏன் போக மாட்டீங்க? நீங்க ஏன் கடந்ததே நினைச்சிட்டு புடிச்சிட்டு இருக்கிறீங்க? உங்களுடைய முயற்சியில என்னெல்லாம் பலகீனம் இருந்ததோ அந்த பலகீனத்தை எல்லாம் கடந்த கால பலகீனம் அதை கடந்ததாக்கிடுங்க. ஒரு ஒரு வினாடியும் முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கணும். இல்ல கடந்ததை நினைச்சு இதாயிடுச்சு அதாயிடுச்சு நிறைய பேர் அது மாதிரி புலம்பிட்டே இருந்தா யாருக்கு தான் கஷ்டம் இல்ல, போமா இவங்க வந்தாலே எந்த நேரம் புலம்புவாங்கன்றவாங்க.
ம்.
அப்ப கடந்ததை கடந்ததை ஆக்குனீங்க அப்படின்னா, ஒரு ஒரு வினாடியும் முன்னேறினீங்க அப்படின்னா, அப்பதான் நீங்க நேரத்துக்கு ஈக்குவலா அதிவேகத்துல போறீங்க.
முன்னே
ஒரு விதத்துல இதோடைய நினைவு தான் ஹடயோகத்துல கூட நிகழ்காலத்தில் இருக்கணும்ன்றது அதுதான் அர்த்தம். கடந்தது எதுவுமே மைண்ட்ல பதியக்கூடாது, கட கட கடன்னு போய்கிட்டே இருக்கிறது நேரத்துக்கு ஈக்குவலா.
இல்ல. ம்.
இன்னும் கேட்டா நிகழ்காலத்தையும் கடந்து எதிர்காலத்துக்கு போயிட்டு இருக்கிறோம் நம்ம, அதை விட வேகமாக. அதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. அப்பதான் நேரத்துக்கு ஈக்குவலா நீங்க ஸ்பீடா ஆக முடியும்ன்ற. நடந்து முடிஞ்சது ஞாபகம் வரக்கூடாது, அதுதான் தீவிர முயற்சின்ற.
ம்.
நடந்தது என்ன நடந்துச்சு கேட்டா ஞாபகம் இருக்கக்கூடாது, அதான் தீவிர முயற்சின்ற.
ம்.
காலம் உங்களுடைய படைப்பு தானே. படைப்புக்கே இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக குணம் தன்மை இருக்குது. கடந்ததை நான் நினைக்க மாட்டேன், அதை நடத்த மாட்டேன், ஒன்ஸ் முடிஞ்சா முடிஞ்சதான்னு உன்னுடைய படைப்புக்கே அப்படி இருக்குது அப்படின்னா படைப்பாளருக்கும் அந்த குணம் இருக்கணும் தானே இல்லையா?
<laughs> ம்.
நாடகம் படைப்பு, குழந்தைங்க நீங்க படைப்பவர். அப்ப படைப்பை விட படைப்பாளர்கள் சோம்பேறியா இருக்கலாமா? அதனால்தான் பாபா சொல்றாரு, ஒரு முக்கியமான விஷயத்துல ரொம்ப கவனம் கொடுக்கணும் நீங்க.
ம்.
அது என்ன அப்படின்னா, நாடகத்தில் ஒவ்வொரு நொடியும் எந்த விஷயம் எந்த ரூபத்துல நடந்தாலும் அது திரும்ப நடக்கிறது கிடையாது. இதோட 5000 வருஷம் கழிச்சு அடுத்த கல்பத்துலதான் அது வரும்,
இந்த கல்பத்துல வராது.
வராது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் உங்க பலகீனத்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க?
ம்.
நடந்தது முடிஞ்சிடும். ஒரு தடவை தப்பு பண்ணா திரும்ப அதை பண்ணக்கூடாதுன்ற புத்தம் புதியதாக இருக்கணும்.
ம். ம்.
சோ இதுல நீங்க கவனம் வைங்க. அப்ப நடந்ததே திரும்ப நடக்கும்ன்றது எந்த அளவுக்கு முக்கியமோ, நடந்த எதுவும் மீண்டும் இந்த கல்பத்தில் நடக்காதுன்றதும் முக்கியம்.
அது. ஆ.
இது ரொம்ப முக்கியம்.
ம்.
நடந்ததே நடக்கும்ன்றது முந்தைய கல்பத்துல நான் ஜெயிச்சேன், இப்ப ஜெயிச்சேன்றதுக்காக.
ஆ.
இப்ப இந்த கல்பத்துல ஒண்ணுமே ரிப்பீட் ஆகாதுன்றது என்னுடைய பலகீனம் அடுத்து வராது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பிள்ளையாருக்கு ஒரு தடவை கழுத்தை கட் பண்ணோடனே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், சாந்த சொரூபி ஆயிட்டார். கோபம் எங்க போச்சுன்னே தெரியல, பாபா பார்த்த மாத்திரத்துல முடிஞ்சிச்சு. ஏன் பலகீனத்தை ரிப்பீட் பண்றீங்க? ஒருவேளை இந்த பலகீனத்தை மட்டும் திரும்ப திரும்ப நீங்க ரிப்பீட் பண்ணாம இருந்தாலே உங்களுடைய முயற்சி அதிவேகமாயிருக்கும்ன்ற. தவற பண்ணக்கூடாதுன்றதுல மட்டும் கவனம் வச்சாலே அதிவேகமா போயிருப்பீங்க.
ம்.
செம சூப்பர் இது. ஏன்னா கோபப்படுறதா இருக்கட்டும், காமமா இருக்கட்டும், எல்லாமே அந்த பலகீனத்தை திரும்ப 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 நீங்க வர்றதுக்கு அனுமதிக்கிறதுனாலதான் முன்னேற முடியுது.
ம்.
சோ பலகீனத்தை நீங்க திரும்ப வர அனுமதிக்கல, பாடத்தை கத்துக்கிட்டீங்களா, இனி அந்த பக்கம் போயிடக்கூடாது. அப்படி நீங்க இருந்தீங்கன்னா முயற்சி வேகமாக இருக்கும்.
ம்.
பலகீனங்கள் எப்ப நீங்குதோ அந்த இடத்தில் சக்தி வந்துடும் பலகீனத்திற்கு பதிலாக. இப்ப பலகீனத்தை பலமாக மாத்திடணும்.
ம். மாத்திடும்.
அதுக்குதான் பாபா சொல்றாரு, காமமா தூய்மை, தூய்மையை வச்சு மாத்திடுங்க.
ஆ.
கோபமா அமைதி, இதை இப்படி கன்வெர்ட் பண்ணிடுங்க.
அமைதி.
ஆசையா, ஆசை என்றால் அறியாத நிலை.
ம். ம்.
அப்படி ரிவர்ஸ் பண்ணி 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 அந்த ரிவர்ஸ் எல்லாமே சக்திசாலியான நிலை. இப்ப இருக்கிறது எல்லாமே பலகீனமான நிலை.
ம்.
அப்படி மாத்திடுங்கன்ற. ஒருவேளை பலகீனத்தையும் நீங்க ரிப்பீட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சக்தியினால நிரம்ப மாட்டீங்க. சோ பலகீனம் நீக்கிட்டாலே அங்க சக்தி வந்துடும். பலகீனத்தை பண்ணீங்கன்னா சக்தி வராது. அதனாலதான் எதெல்லாம் நடந்ததோ அது எல்லாமே கடந்த காலம்.
ம்.
ஆக்சுவலா இன்னைக்கு முரளியில பாபா சொல்லியிருப்பார் சூப்பரா, சாக்கார் முரளியில என்ன நடந்துச்சோ அது உங்களுக்கு போன ஜென்மத்துல நடந்த மாதிரி ஃபீல் ஆகணும்ன்றது.
ஆமா.
இப்பதான் திட்டிட்டு போயிருப்பாங்க, ஆனா இப்ப திட்டின மாதிரியே இருக்கும். அது ஏதோ போன ஜென்மத்துல திட்டின மாதிரி இருந்துச்சு, திட்டினானா அப்படி ஃபீல் ஆகணும்ன்றது.
ம்.
எப்ப இது எவ்வளவு ஆச்சரியம் பாருங்களா. அது சாக்கார முரளி, இது 1970 ரேண்டமா எடுத்து படிக்கிறோம், ஒரே விஷயம் வருது பாருங்க.
ஒரே மாரி வருது.
இது எவ்வளவு ஆச்சரியமா இருக்குது.
ஆ.
உம் சோ எது நடந்துச்சோ அது நடந்தது. மீண்டும் அந்த கடந்த கால பலகீனம் வெளிப்படவே விடாதீங்க. எண்ணத்துல கூட வெளிப்பட வேண்டான்ற. ஏன்னா அது என்னை பலகீனமாக்க வருது. அதான் புரிஞ்சுக்கணும். நடந்தது அது முடிஞ்சிச்சு, கடந்து போச்சு. கடந்து போச்சுன்னா செத்து போயிடுச்சு. செத்து போன பணத்துக்கு எதுக்கு உயிர் கொடுக்குறீங்க?
ம்.
மாயாவே செத்து போன பணம் தான், அதுக்கு எதுக்கு உயிரை கொடுக்குறீங்கன்ற. உங்களை எழுந்திரிக்க சொல்றீங்கன்னா உட்காந்து மாயாவை எழுப்பிட்டு இருக்கிறீங்க இல்லையா?
<laughs>
சோ பலகீனங்கள் மீண்டும் வெளிப்படக்கூடாது எண்ணத்துல கூட. ஒருவேளை எண்ணத்தில் பலகீனம் பற்றிய எண்ணங்கள் வந்துச்சுன்னாலே தானா அது வார்த்தையில வந்துடும், கொஞ்ச நேரம் செயல்லையும் வந்துடும்.
இல்ல.
இன்னைக்கு திரும்புற பக்கமெல்லாம் பாலியல் குற்றம் நடக்குது. ஆனா இதுக்கான விதை வந்து 20 வருடம் முன்னாடி இன்டர்நெட் வந்தப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
எண்ணம் கரப்ட் ஆக ஆரம்பிச்சுது.
ஆஹா.
20 வருஷத்துல செயல்ல வந்துருச்சு.
அடுத்தது செயல்.
யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியல.
ம்.
அதுதான் எண்ணத்தை கட் பண்ண சொல்றேன்.
ம்.
அது எண்ணத்தில் இருக்கும்போதே நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா அது வார்த்தையிலும் செயலிலும் வராது. அப்ப உங்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே சக்தி நிரம்பியதாக ஆகிடும்ன்ற. இந்த எண்ணத்தை கவனம் கொடுக்கறதுலதான் இருக்குது.
ம்.
சூப்பரா சொல்றாரு பாரு. எண்ணத்திலேயே நீங்க முடிச்சிட்டீங்கன்னா வார்த்தைக்கும் வராது, செயலுக்கும் வராது, எல்லாமே சக்திசாலி ஆயிடும். பலகீனத்தை கட் பண்ணா நீங்க பலசாலி ஆயிடுவீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
நீங்க ஆல்ரெடி பலசாலி தான், ஆனா பலகீனம் வந்து உங்களை பலசம் இல்லாம பண்ணிடுது.
ம்.
சோ அந்த பலகீனத்தை மட்டும் கட் பண்ணிடுங்க, எண்ணத்திலே கட் பண்ண கத்துக்கோங்கன்ற.
ம். ம்.
எப்பவுமே வந்து கெட்ட விஷயங்களை எடுத்துட்டு போய் குப்பை தொட்டில தான் போடுவாங்க, நல்ல விஷயத்தை தான் பயன்படுத்துவாங்க. இல்ல ஒரு ஆப்பிள் அழுகி போயிடுச்சுன்னா குப்பை தொட்டில தான் போடுவாங்க, நல்ல ஆப்பிள தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் இந்த பலகீனங்கள் கெட்ட விஷயங்கள் தூக்கி கடாசுங்க.
ம்.
எப்படி கெட்ட விஷயத்தை தூக்கி கடாசுவாங்க, அழுகி போனதை தூக்கி கடாசுவாங்க, அந்த மாதிரி தூக்கி கடாசுங்க.
ம்.
பிறகு நேரம் உங்களை விட, உங்க முயற்சியை விட வேகமாக போக முடியாது. காலத்தை விட வேகமா போறதுக்கான ரகசியத்தை சொல்ற.
ஐடியா சொல்லிட்டாரு.
செம super, love you Baba. Correct தானே? பாபா ஞானம் எப்ப கிடைக்குது? இன்னும் சம்பூர்ணம் ஆகலைன்னா அந்த பலகீனம் தானே காரணம், அதை ஏன் தூக்கி கொடாச மாட்டீங்கன்ற. திரும்ப திரும்ப அதே தப்பு, அதே சண்டை, மீண்டும் ஏந்திரிச்சு வர்றதுங்க, மறுபடியும் விழுறீங்க, மறுபடியும் ஏந்திரிச்சு வர்றீங்க, அப்புறம் எப்படி வேகமா போறது?
அதுலயே நேரம் சரியா போயிடும்.
கண்டிப்பா. அப்ப நீங்க நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது.
ம்.
ஆனா நீங்க எப்படி இருக்கணும், சாரி, பாபா என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய முயற்சி நேரத்தை விட வேகமா போயிடுச்சுன்னா, பிறகு நேரம் வரட்டும்னு நீங்க வெயிட் பண்ற மாதிரி ஆயிடும். கடைசியில சூப்பரா இருக்கும்.
ம்.
ஏன்னா ட்ரெயினுக்கு முன்னாடி நீங்க வேகமா போயிட்டீங்க. இப்ப வரட்டும் ட்ரெயின்னுட்டு வெயிட் பண்ணுவீங்களா ரெடி ஆகி.
ஆமா. ம்ஹ்ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? நாங்க ரெடியா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், ட்ரெயின் வந்துருச்சுன்னா போயிட வேண்டியதான்.
ம்.
டைம் கூப்பிட்டா போறதுக்கு தயாராயிடணும். சோ கடைசியில ராமரை சந்திக்கிறதுக்காக யமதர்மன் வருவார். அப்ப சொல்லுவார், சமீப காலமாக உங்களை நான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன் அப்படின்னு. நான் ரெடி ஆயிட்டேன்.
ஓ!
இல்ல உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தா, இல்ல நான் தயாரா இருக்கிறேன் போலான்னு.
ஆ.
<laughs> அதுதான் செம்ம சூப்பர் இது.
<chuckles>
வா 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 வா. அதாவது பற்றையெல்லாம் அறுத்துட்டு நீங்க வரணும்ன்றத சொல்லாமலே நம்மளை தயார்படுத்தினார் பாருங்க பாபா. இல்ல முதல்ல ஞானம் கிடைக்கும் போது இது தெரியாது இல்ல, கொஞ்சம் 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 கொஞ்சமா எப்படி வந்ததுன்னே தெரியாது.
ம். ம்.
கடைசியில சந்தோஷமா போறதுக்கு ரெடி பண்ற.
ம்.
நேரம் வந்தவுடன் நம்ம போயிடணும். அந்த மாதிரி மனநிலை நீங்க அடைவீங்க. ஆனா ரெடியா இல்லைன்னா தான் கொஞ்ச நேரம் இருந்தா நல்லா இருக்கும். என்ன அதுக்குள்ள வந்துருச்சு, என்ன இது, ஐயோ என்ன அதுக்குள்ள டைம் முடியுமாம அப்படி இப்படின்ட்டு அடிக்கடி மதுபன்ல சொல்லுவாங்க.
நல்லா இருக்குமே. <chuckles> <chuckles>
நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா. இவங்களுக்கு பயம்தான் வந்துட்டு இருக்கும். ஏன் பயம் வருதுன்னா தயார் ஆகாததுனால.
ஆ.
தயாராச்சுன்னா எப்ப வந்தா என்ன, நான் ரெடியா இருக்கிறேன்.
இந்த நொடி, அதான் இந்த நொடி கடைசி நொடினாலும் ஓகே, அந்த மாதிரி இருக்கணும்.
கரெக்ட். இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா பந்தனம் இருக்கக்கூடாது.
ம்.
அதுதான் முக்கியமான விஷயம். சரி சிஸ்டர், மீதியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. Thank.